புத்திர தோஷங்கள் எப்படி ஏற்படுகின்றன, எதனால் ஏற்படுகின்றன, புத்திர தோஷங்களிலிருந்து எப்படி மீள்வது என்பதை பற்றி பார்ப்போம். மொத்தம் 8 விதமான புத்திர தோஷங்கள் இருக்கின்றன. இவை அனைத்தும் நம்மை சுற்றியுள்ள பலரது வாழ்க்கையை கூர்ந்து கவனித்தால் அது தெரியும். புத்திர தோஷத்தின் வகைகளாவன: சர்ப்ப சாபத்தால் ஏற்படும் புத்திர தோஷம், பித்ரு சாபத்தால் ஏற்படும் புத்திர தோஷம், மாத்ரு சாபத்தால் ஏற்படும் புத்திர தோஷம், சகோதர சாபத்தால் ஏற்படும் புத்திர தோஷம், மாதுள சாபத்தால் ஏற்படும் புத்திர தோஷம், பிராமண சாபத்தால் ஏற்படும் புத்திர தோஷம், பத்தினி சாபத்தால் ஏற்படும் புத்திர தோஷம், மந்திர சாபம், பிரேத சாபத்தால் ஏற்படும் புத்திர தோஷம். இந்த தோஷம் எப்படி செயல்படுகின்றது? குழந்தை பிறந்த சில நாட்களில் இறந்து போவது, பாசமுள்ள பிள்ளைகள் பிறந்து வளர்ந்து இளைஞர் இளம்பெண்ணாக இருக்கும்போது திடீரென இறந்து போவது, பெண் குழந்தைகளுக்கு கல்யாணம் தள்ளி போவதால் காலங்கடந்து கல்யாணம் நடப்பது, திருமணம் முடிந்து சில காலத்திற்குள்ளாகவே வாழாவெட்டியாக பெற்றோர் வீட்டிற்கு திரும்புவது, மூளை வளர்ச்சியின்றி குழந்தை பிறப்பது. இந்த புத்திர தோஷங்கள் உருவாக காரணம் முற்பிறவியில் பெற்ற தாய் தந்தையரை சரியாக கவனிக்காததாலும் அவர்களை வேதனைப்படுத்தியதாலும் அவர்களின் கடைசி காலத்தில் சரியான நேரத்தில் உணவு தராமலும் ஏற்படுவது பித்ரு அல்லது பிதுரு சாபம். இதனால் இப்பிறவியில் தன் தந்தையரோடும் தன் பிள்ளைகளோடும் ஒத்துப்போக முடியாது. எப்போதும் இரத்த உறவுகளான அப்பா மற்றும் பிள்ளைகளால் அவமானமும் வேதனையும் தினசரி நடவடிக்கைகளாகும். சகோதரர்களுக்கு சேர வேண்டிய சொத்துக்களை தராமல் வஞ்சகம் செய்து எடுத்துக் கொள்வதாலும் சகோதரர்களை கொடுமைப்படுத்துவதாலும் ஏற்படுவது சகோதர சாபம். அந்த சாபத்தால் புத்திர தோஷம் ஏற்படுவது. சொத்து பிரச்சனையில் தாய்மாமனை அவமானப்படுத்தியும் சண்டை போட்டும் தாய்மாமன் சாபத்தால் ஏற்பட்ட புத்திர தோஷம். இந்த சாபத்தால் தாய் வழி பகையும் புத்திரர்கள் பகையும் அவமானமும் ஏற்படும். பெண் பிள்ளைகள் வாழாவெட்டியாவதும் விவாகரத்து ஆகி வாழ முடியாமல் தவிப்பதும் இந்த சாபத்தால் ஏற்படுகின்றது. சாதுக்கள் மகான்களையும் சிவனடியார்களையும் அவமானப்படுத்துவதால் ஏற்படுவது பிராமண சாபம். இந்த சாபத்தால் ஊனமுற்ற குழந்தைகள் பிறப்பது, மூளை வளர்ச்சி இல்லாத பிள்ளைகள் பிறப்பது, ஊமை, குருடு, செவிடு போன்ற குறையுள்ள குழந்தைகள் பிறப்பதும் கடுமையான புத்திர தோஷம். மனைவியை கொடுமைப்படுத்துவதாலும் மனைவி குழந்தைகளை விட்டுவிட்டு வைப்பாட்டி வீடே கதியென இருப்பதாலும் பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகளிலிருந்து விலகி குடும்பத்தை விட்டு பிரிவதாலும் மனைவியின் மனம் கொதித்து அந்த சாபத்தால் ஏற்படுவது பத்தினி சாபம்.
இதனால் மனைவி மக்களால் அவமானப்படுதலும், பண்டார பரதேசியாகி பிச்சை எடுத்தலும், கடைசி காலத்தில் தன்னை கவனிக்க ஆளில்லையே என வருந்துவதும், குடும்பத்தோடு இருந்தாலும் குடும்பத்தை விட்டு பிரிந்து போய் அனாதையாக இறந்து போகுதலும் ஏற்படும். மந்திர சாபம், பிரேத சாபம் இவற்றால் ஏற்படும் புத்திர தோஷம் என்பது மாந்திரீகர்களை தேடி போய் நமக்கு வேண்டாதவர்களுக்கு பில்லி சூனியம் வைப்பதும், குலதெய்வத்தை மறந்து வணங்காமல் இருப்பதும் ஆகும். இந்த சாபத்தால் மருத்துவத்திற்கு புலப்படாத நோய்கள் உருவாகுவதும், சம்பாதிக்கும் பணம் முழுவதும் அதற்கே செலவழிப்பதும், குடும்பம் விருத்தி இல்லாமல் இருப்பதும், தொழிலில் நஷ்டம், தொழில் அமையாமல் இருப்பது, பிள்ளைகளால் ஏற்படும் ஊதாரித்தனம், துஷ்ட குணமுள்ள பிள்ளைகளால் வரும் பிரச்சனைகள் போன்ற பலன்கள் ஏற்படும். இந்த புத்திர தோஷத்தை நீக்கும் பரிகாரங்கள்: குரு பகவானுக்கு வியாழக்கிழமை அன்று அர்ச்சனை செய்யலாம். வியாழக்கிழமை திருச்செந்தூரில் அன்னதானம் செய்யலாம். எந்த கிரகம் புத்திர தோஷத்தை உருவாக்கியதோ அந்த கிரகத்தின் திசை அல்லது புக்தி காலத்தில் அந்த கிரகத்தின் அதிதேவதைக்கு அர்ச்சனை செய்யலாம். குலதெய்வம் கோவிலில் அவரவர் ஜென்ம நட்சத்திரம் அல்லது பௌர்ணமி அல்லது tamil மாத பிறப்பு அல்லது tamil வருட பிறப்பு அன்று அன்னதானம் ஒரு வருடம் வரை அல்லது ஆயுள் முழுவதும் செய்து வரலாம். நமது பாவத்தை நாம் தான் சுமக்கிறோம். அதுபோல நமது பரிகாரத்தை நாம் தான் நேரடியாக செய்ய வேண்டும். முடியாதவர்கள் நம் இரத்த உறவுகளை அல்லது நம்பிக்கையான உறவுகளை வைத்து செய்யலாம். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.